உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா, புதுசாக என்ன வாங்கலாம், இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம், அடுத்தது என்ன செய்யலாம், இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். பணத்தை பெருக்கிறது முக்கியமா, பாதுகாக்கிறது முக்கியமா? இன்வெஸ்டர்னா பணத்தை பெருக்குத்தானே சார் செய்யணும். மணி should grow, அதுக்கு தானே நம்ம மார்க்கெட்டுக்கு வரோம். எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி தான். ஒரு ஒரு பூம்லேயும் புதுசு புதுசாக இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை, பணத்தை மல்டிப்ளை பண்ணுறது தான் முக்கியம், பணத்தை க்ரோ பண்ணுறதுக்காக தான் நான் மார்க்கெட்டில் இருக்கேன், இப்படி வீரவசனம் எல்லாம் பேசுறது ரொம்ப இயற்கை. நானும் ஒரு காலத்தில் பேசியிருக்கேன். எப்போ? First market cycle. ஆனால் எப்போ பாதுகாக்கணுமோ அப்போ நம்ம பணத்தை பாதுகாக்க தவறிட்டாக்கா நாம் இழக்கக்கூடிய மதிப்பு நாம் நினைக்கிறத விட ரொம்ப அதிகம். இதுதான் ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கில் ஃபஸ்ட்டு ஒரு இன்வெஸ்டர் மைண்டில் ஏற்றுக்க வேண்டியது. ஆனால் முக்கால்வாசி பேர் அதை ஏற்றிக்கிறதே கிடையாது. ஏன்னாக்கா நம்முடைய தன்னம்பிக்கை வந்து அந்த அளவுக்கு நம்ம கண்ணை மறைச்சிருது. என்னால் முடியும் அப்படின்ற அந்த ஃபீலிங் வந்து நமக்கு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுத்துருது. இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் என்ன பண்ணுதுன்னா, வெளியில் இருக்கக்கூடிய நிர்பந்தங்கள், வெளியில் நடக்கிற விஷயங்கள், வெளியில் நம்மளை எதிர்கொள்ளக்கூடிய டேஞ்சர்ஸ் எல்லாம் நம்மிடத்திலிருந்து மறைச்சிருது. நம்முடைய தன்னம்பிக்கை அதிகரித்து ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகி நம்ம கண்ணை மறைச்சிருது. கிட்டத்தட்ட அந்த கண்ணை மறைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால தான் தொடர்ந்து நான் பிஹேவியரல் வீடியோஸ் தான் போடுறேன். ஒரு பிரேக்கு கூட நான் ஒரு கம்பெனியை இப்போ டிஸ்கஸ் பண்ண ரெடியாக இல்லை. இது பல பேருக்கு எரிச்சலை கூட கொடுக்கும், என்ன அதே விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்னுடைய ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். ஒரு 2 வாரம் முன்னாடி நான் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன் வெஸ்ட்டில். மேரேஜ் வந்து ஒரு யங்ஸ்டர், அவர் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டருடைய பையன். அந்த வெட்டிங்கில் வந்து இந்தியாவுடைய பிக்கெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. எல்லாரும் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா பெயர்களும். இன்னொரு நண்பர் என்னை வந்து அறிமுகப்படுத்துறேன்னு 2-3 பெரியவங்கள்ட்ட கூட்டு போய் இன்வெஸ்டர்னு நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அவங்க பேசுகிறத பார்த்த உடனே எனக்கும் ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஒரு 1 hour watch பண்ணியிருப்பேன் அவங்கெல்லாம் பேசுறது. ஒருத்தர் கூட நிறுவன பெயர்களை பற்றி பேசவே இல்லை, நிறுவனத்தை புகழ்ந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் எப்படி வேல்யூவேஷன் இருக்குது, இந்த வேல்யூவேஷனில் எப்படி பிஹேவ் பண்ணணும், மார்க்கெட்டில் எப்போ நம்ம வந்து இன்னும் அக்ரெசிவாக இருக்கணும், மோரலஸ் ஒரு பிஹேவியரல் மாஸ்டர் கிளாஸாக தான் அந்த கேதரிங்கே அமைஞ்சுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரி திங்க் பண்ணும்போது ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் எப்படி ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்க முடியுன்ற ஒரு தாட் ப்ராசஸோடு தான் நான் திரும்பி வந்தேன். இது புதுசு இல்லைங்க. ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள்லையும் ஓவர் வேல்யூவேஷன் வரும்போது பணத்தை பெருக்கிறத பற்றி மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் பேசுவதே இல்லை. How to be protective அப்படிங்கிறதா அவங்களுடைய குறிக்கோளாக மாறிவிடுகிறது. அதுக்காக எல்லாத்தையும் வித்துட்டு போயிடுறாங்களான்னா வித்துட்டு போக முடியாது. வீக் ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துருவாங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸில் ட்ராடவுன் இருந்தால், ட்ராடவுன் என்றால் மதிப்பு இழப்பு, அந்த மதிப்பு இழப்பு நடந்தால் ஸ்மால் கம்பெனிஸில் அல்லது ஸ்மாலர் வேல்யூட் கம்பெனிஸில் அதை சந்திக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அந்த மதிப்பு வளரும்போது சேர்த்து வச்சு கொடுத்துருங்கிறது தான் இந்த லார்ஜ் இன்வெஸ்டர்னுடைய நம்பிக்கை, கன்விக்ஷன். ஸோ இந்த நம்பிக்கை, கன்விக்ஷன், பிஹேவியர் இதெல்லாம் என்ன பெரிய இன்வெஸ்டருக்கு மட்டும்தானா? நிச்சயமா இல்லை. ஸ்மால் இன்வெஸ்டருக்கு தான் இது ரொம்ப அதிகமாக வேணும். என்ன ரீசன்னா, அந்த வர்ச்சியூஸ் எல்லாம் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்தால் தான் அவன் பிக் இன்வெஸ்டராக ஆக முடியும், வெரி பிக் இன்வெஸ்டராகவும் ஆக முடியும். இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய முதலீட்டாளர்கள், இப்போ சென்னையில் இருக்கிறவங்களே எடுத்துக்கோங்களேன், 4-5 பேர் எல்லாருமே இந்த பிஹேவியரல் ட்ரைட்ஸை வந்து தங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்சியூ பண்ணுறவங்க. நானே இந்த ட்ரைட்ஸை 30 வருஷமாக அவங்கள்ட்ட க்ளோஸாக பழகி பார்த்துருக்கேன். ஏதோ சென்னையில் இருக்கிறவங்க தான் இப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் உலகம் பூராவும் இப்படி தான் இருக்காங்கன்றது நமக்கு புரிய வரும். எப்போ அவங்கள க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது. நீங்கள் வாரன் பஃபெட்டையோ முங்கரையோ படித்தாலும் இதுதான் வரும். அப்படி இருக்கும்போது டெய்லி எந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்ற அந்த தேடல் நமக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால தான் வருது அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். ஏன்னா பணத்தை பாதுகாக்க வேண்டிய டைமில் நம்ம பெருக்க ட்ரை பண்ணும்போது நம்முடைய முடிவுகளின் தரம் உறுதியாக குறைந்துவிடும். You will make lower quality decisions. உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேங்க், அதை பற்றி எல்லாரும் கேட்பாங்க, வாங்கலாமா வாங்கலாமான்னு கமெண்ட்ஸில் சொன்னால் அதுவும் தப்பாக போயிடும், பண்ணாதேன்னு சொன்னால் அதையும் ஏற்றுக்கிற மைண்ட் செட்டில் யாரும் இல்லை. ஆனால் நான் ஒரு வீடியோவில் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் மார்க்கெட் ஏறும்போது பணம் ரைஸ் பண்ண வருவாங்கன்னு, ரைட்ஸ் இஷ்யூ வராங்க கேபிட்டலை மறுபடியும் ஷோர் அப் பண்ணுறதுக்கு. சிறிய நிறுவனங்களில் எப்போ முதலீடு செய்யணும் எப்போ முதலீடு செய்யக்கூடாதுன்னு ஒரு அடிப்படை இருக்குது, ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த பிரின்சிபல் எல்லாம் விட்டுட்டு நான் வந்து குறைஞ்ச விலையில் வாங்கலை, இன்றைக்கி அது வந்து டபுள் ஆயிடுச்சு, இப்போவும் நான் வாங்க ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸினுடைய வெளிப்பாடு தானே ஒழிய அது கன்விக்ஷனுடைய வெளிப்பாடு இல்லை. ஸோ எந்த இடத்துல கன்விக்ஷன் இருக்கணும், எந்த இடத்துல ஓவர் கான்ஃபிடென்ஸாக அது மாறக்கூடாதுங்கிறது இன்வெஸ்டர் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மார்க்கெட் சைக்கிள் ஆகும். ஏன்னா காசு பண்ணும்போது நம்ம கான்ஃபிடன்ஸ் ரொம்ப சீக்கிரம் ஏறிடுது. இது நான் யாரையும் குத்தம் சொல்லவோ குறை சொல்லவோ சொல்லலை, இது ஹியூமன் நேச்சர். நிறைய பேர் வந்து 1-2 கம்பெனியில் ப்ராஃபிட் பார்த்துட்டே தங்களுக்கு ஈக்விட்டி இன்வெஸ்டிங் முழுசாக தெரிஞ்சு போச்சு, இது இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க. ஒரு நண்பர் கேட்டார் ஒரு 10-20 வருஷம் முன்னாடி, உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் மேக்சிமம் ப்ராஃபிட்டு எந்த ஸ்டாக்கில் பார்த்தீங்க அப்படின்னு ஒரு நம்பர் சொன்னோம். சொன்ன உடனே அவர் திருப்பி கேட்டார், உங்களுடைய டோட்டல் ப்ராஃபிட்டில் இந்த ப்ராஃபிட் எவ்வளவு அப்படின்னு. அவர் என்ன சொல்ல வந்தார்னாக்கா, நீங்கள் லிமிட்டெட் சக்ஸஸ் அனுபவிச்சுட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த லெசன் என் மைண்டை விட்டு போகவே இல்லை. ஏன்னா எப்போ யார் அந்த கேள்வியை நம்மளை கேட்டாலும் இன்வெஸ்டர்ஸே கூட கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிஎம்எஸ் ரன் பண்ணுறோன்னா கஸ்டமர்ஸை பார்க்கும்போது உங்களுடைய பிக்கெஸ்ட் ஹிட்ஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. What are your biggest successes, அது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்தது, உங்களுடைய டோட்டல் ரிட்டர்னில் அந்த ரிட்டர்ன் எவ்வளவு? ஏன்னா they are trying to evaluate whether நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஏர்ன் பண்ணுறீங்களா அல்லது சில ஐடியாஸில் ஏர்ன் பண்ணிவிட்டு அந்த சக்ஸஸை ஒரு ஒட்டுமொத்த சக்ஸஸாக அவங்களுக்கு சொல்கிறீங்களான்னு. ஸோ சக்ஸஸையும் பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பாடம். பிரித்து பார்க்கும்போது நமக்கு ஹியூமிலிட்டி வந்துடும், அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். நிறைய பேர் குறிப்பிட்ட 4-5 பங்குகளில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்ட நபர்கள் சொல்லக்கூடிய பங்குகளை தான் தொடர்ந்து வாங்கியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஹர்ஷத் மேத்தா டைமில் இருந்த மனப்போக்கு மாதிரி தான். ஆனால் இப்போ ஹர்ஷத் மேத்தா இல்லை, தெருவுக்கு தெரு அட்வைஸ் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க, டிப்ஸு கொடுக்குறது. அந்த டிப்ஸை வச்சு வாங்கும்போது எல்லாருக்கும் அந்த கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும் போது அது ஓவர் கான்ஃபிடன்ஸாக மாறிடுது. ஆனால் பாருங்கள், ஹர்ஷத் மேத்தா காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் சஸ்டெயின் ஆன பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து பிஹேவியரை பற்றி எம்பசைஸ் பண்ணுறாங்க இந்த மார்க்கெட் சூழ்நிலையில். இந்த பாயிண்ட்டை தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு டிரைவ் ஹோம் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, இன்னையிலேருந்து மார்க்கெட் இன்னும் கூட கொஞ்சம் மேலே போகலாம். நமக்கு தெரியாது எது டாப்னு, யாருக்கும் தெரியாது. டாப் போயிட்டு கீழே வந்த அப்புறம் தான் தெரியும். நிகழ்வுக்கு பின் தான் சந்தைக்கு எல்லாமே தெளிவாக புரியும். நாமும் அதே சந்தையில் தான் இருக்கோம். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு அடிப்படை புரிதலின் அடிப்படையில் நம்முடைய மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம், நம்முடைய ஓவர் கான்ஃபிடன்ஸை குறைச்சிக்கலாம், கொஞ்சம் ஹம்பிளாக இருக்கலாம், நம்ம பிஹேவியரை கொஞ்சம் மாற்றிக்கலாம், பணத்தை எங்கே பாதுகாப்பாக வச்சுக்கலாம்னு யோசிக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா இது சேஃபானு பார்க்கணும், இது ஹை ரிட்டர்ன் கொடுக்குமான்னு பார்க்கக்கூடாது. அதற்கான காலகட்டம் இது இல்லை. இப்போ இந்த ஸ்டாக் சேஃபா, இதில் நான் எவ்வளோ இழப்பேன் அப்படின்னு யோசிக்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் HDFC bank வாங்கினா எனக்கு என்ன டவுன் சைடு அப்படின்னு யோசிக்கலாம். ஒரு சாதாரண இன்வெஸ்டர் கூட அதற்கான விடை கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு போய் ஒரு ஸ்மால் கேப்போ ஒரு எஸ்எம்இ ஸ்டாக்கோ வாங்கினா அதில் என்ன டவுன் சைடுன்னு கேட்டால் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறவனுக்கே தெரியாது. ஏன்னா எல்லாரும் அப் சைடை மட்டுமே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. டவுன் சைடு வரும்போது தான் அவங்களுக்கு பயமே வரும். அந்த பயம் வரும்போது தான் அது இன்னும் எவ்வளோ கீழே போகும்னு அவங்க பார்க்கவே ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் யாரும் அதை பார்க்க கூட ரெடியாக இல்லை.
பார்க்க கூட ரெடியாக இல்லாதனால அவங்களுக்கு அந்த டவுன் சைடே தெரியாமல் வெறும் அப் சைடை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கும் அதான் ரிஸ்க். இன்னொன்று, இந்த மார்க்கெட் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்கை ரொம்ப செலக்டிவாக பண்ணுறதுக்கான மார்க்கெட் தான். எல்லா ஸ்டாக்கையும் கான்ட்ரேரியனாக போய் வாங்க முடியாது. ஏன்னா ஒரு ஸ்டாக்கை கான்ட்ரேரியனாக நீங்கள் வாங்கும்போது அந்த ஸ்டாக்குக்கு மார்க்கெட் நினைக்கிறத விட எதிர்மறையான சில மாற்றங்கள் Business ல நடக்கணும். எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு கஷ்டகாலம் அதனால நான் வாங்குறேன்னு சொன்னால் இந்த கஷ்டகாலம் இன்னும் மிகைப்படுத்தப்பட்ட கஷ்டகாலமாக மாறினால் அன்னைக்கு அந்த கம்பெனி இன்னும் வலியை அனுபவிக்கும். அந்த வலி உங்கள் மீது நேரடியாக வந்து அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ எப்போ கான்ட்ரேரியன் போகணும், எது சரியான கான்ட்ரேரியன் பிஹேவியருங்கிறதுலையும் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ரொம்பவே ஒரு தவறான புரிதல் இருக்குன்றதான் என்னுடைய பாயிண்ட். ஸோ கண்மூடித்தனமாக கான்ட்ரேரியனாக போனால் எல்லாரும் காசு பண்ண முடியாது. இறங்க இறங்க கிங்ஃபிஷரையும் ஜெட் ஏர்வேஸையும் வாங்கினவங்க என்ன ஆனாங்க? காணாமல் போயிட்டாங்க. ஸோ சில இடங்கள்ல நீங்கள் கான்ட்ரேரியனே போகக்கூடாது. வோடாஃபோனை 200 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரைக்கும் கான்ட்ரேரியனாக வாங்கினவங்க இருக்காங்க. இன்றைக்கி அவங்க எங்கே இருக்காங்க? இன்னும் லாஸ்டில் தான் இருக்காங்க. ஸோ எப்போ கான்ட்ரேரியன் பிஹேவியரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவு வந்தால் அதன் பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுல இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பீங்க, காஷியஸாக இருப்பீங்க, கரெக்டாகவும் இருப்பீங்க. இன்றைக்கி கேபிட்டலில் சேஃபான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஒரு இன்வெஸ்டருடைய தேவையாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் ரிட்டர்னை சேஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அடுத்த வருஷம் நீங்கள் பயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். நீங்கள் நினைக்கிற எல்லா பொலிட்டிக்கல் விஷயமும் நடந்தால் கூட இது வரும். நீங்கள் நினைக்கிறவங்க ஆட்சிக்கு திருப்பி வந்தால் கூட இது வரும். நீங்கள் நினைக்கிற global economic events, interest rate reduction யூஎஸ்ல நடந்தால் கூட இது வரும். ஏன்னா அது எல்லாம் மார்க்கெட் இந்த வருஷமே டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு. இதெல்லாம் நடக்கும்ன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு ஆல் டைம் ஹை. மறுபடியும் இதே ஆட்சி வரும்ன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு பிஎஸ்யூ பூம். எல்லாமே இன்னைக்கு ஃபேக்டர் ஆகிட்டு வருது. புதுசாக மார்க்கெட் தெரியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது மார்க்கெட் தன்னுடைய பிஹேவியரை மாற்றி தான் தன்னை பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுக்கணும். ரிட்டர்னை சேஸ் பண்ணுறதை விட இன்னைக்கு மார்க்கெட் கேபிட்டல் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, எப்படி சேஃப்டியை தேடுறதுன்றதுல முனைப்பும் கவனமும் செலுத்த வேண்டும். அதற்கான ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். இந்த காலகட்டம் இன்னும் அக்யூட்டாக மாறலாம். அதாவது இன்னும் கூட மார்க்கெட் மேலே போய் இந்த தேவை இன்னும் அதிகரிக்கலாம். அதுக்காக நான் இன்னைக்கு பார்க்க மாட்டேன் அப்புறம் பார்க்குறேன்னு சொல்கிறதும் சரியில்லை. இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா மார்க்கெட் ஏற ஏற உங்களுடைய கவனம் இன்னும் ஷார்ப்பாக இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் சரியாக அமையும். அந்த எண்ணம் உங்களுக்கு சரியான முடிவுகளை கொடுக்கும். அந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு போர்ட்ஃபோலியோவில் தேவையான மாற்றங்களை செய்ய உதவும். அந்த மாற்றங்கள் உங்கள் கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணும். அப்படி கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.